டேய்,
பாப்பா.
என்ன மாமியார் வீட்டுக்கு மருமகன் போற செய்தி சொல்லுன்ற.
ஓ, மாமியார் வீட்டுக்கு மருமகன் போனியே.
ஆமா.
அங்க என்ன சமாச்சாரம் நடந்துச்சு அப்படின்னு கேக்குறேன்.
அப்படின்னு கேக்குறேன். ஆமா.
எனக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணாம் நாள் எங்க மாமியார் வீட்டுக்கு நானும் எங்க வீட்டுக்காரியும் போனோம்.
ஆமா.
போனதும் வராத மருமகன் வந்துட்டான்னு சொல்லிட்டு எங்க மாமியார் இப்படி ஓடுறா, இப்படி ஓடுறா, இப்படி ஓடுறா, இப்படி ஓடுறா.
ஆமா. எதுக்கு?
எதுக்கு?
வராத மருமகன் வந்துட்டான் தான். சூத்திர கூட துணி அதை போட்டு ஆடுது.
ஏய்,
துணியில போனாங்க.
அது மாதிரி ஓடுறாங்க.
ஒரு பேச்சுக்கு சொல்றது.
வா மருமகன் சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு காக்கா பீ போட்டு கொடுத்தாங்க.
ஆமா. காக்கா பீ இல்ல, அது காப்பி.
காபி போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரத்துல எங்க மாமியார் என்ன பண்ணாங்க? நேரா அங்க கொல்லியில, நம்ம கொல்லியில போயிட்டு இருந்த முருங்கைக்காயெல்லாம் அறுத்துட்டு வந்து மருமகனுக்கு சாப்பாடு செஞ்சு கொஞ்சம் பொரியல் செஞ்சு மருமகனை சாப்பிடுன்னு சொல்லி வச்சாங்க.
அடுத்து வந்து ஆமா.
வரும்போது எங்க அம்மா நாங்க, பையா பையா மாமியார் வீட்டுக்கு போறேன்.
போற.
மாமியார் வீட்டுக்கு எது வச்சாலும் தள்ளாத.
தள்ளாத.
மாமியார் வீட்டுக்கு போனா மரியாதை நடந்துக்கோ.
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சொல்லி அனுப்பிச்சாங்க. எங்க அம்மா சொன்னது என் சிந்தையில இருந்துக்கிட்டே இருக்கு.
அப்பயே அப்படியே தோண்டிச்சு.
ஆமா.
ஓ, உனக்கு அந்த ஞாபகம் இருந்துகிட்டே இருக்குது.
ஆமா.
உங்க அம்மா சொன்னது.
ஆமா.
பையா பையா, மாமியா எது வச்சாலும் கைசி கட்டாத.
கட்டாத.
இலையில எது இருந்தாலும் கைசி உள்ள தள்ளணும்.
இலையும் சேர்த்து உள்ள தள்ளு. ஆமா.
அப்பதான் மாமியாவுக்கு மரியாதை.
ஆமா.
அப்படின்னு உங்க அம்மா சொல்லி அனுப்புறாங்க.
எங்க அம்மா சொன்னாங்க.
பாரியா.
அது என் மூளையில ஞாபகம் இருந்துகிட்டே இருக்குது.
ஆமா.
எங்க மாமியார் சாப்பாடுல வச்சுட்டு முருங்கைக்காய் சாம்பார் ஊத்தி ஒரு குத்து முருங்கைக்காய் அள்ளி வச்சாங்க. மென்னு மென்னு சாப்பிட்டேன். இந்த சக்கையை கூட கீமையில பூராத்தையும் உள்ள முழுங்குறேன்.
உள்ள அம்மா சொன்னதுக்காக.
அம்மா பேச்சு தள்ளக்கூடாது.
ஆமா.
உள்ள போய் எங்க மாமியார் என்ன பண்ணாங்க? ஓ, மருமகனுக்கு முருங்கைக்காய் ரொம்ப பிரியமாட்டேங்குது.
ஆமா.
சக்கை கூட கீழ முழுங்கி தின்றான்.
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குத்து அள்ளி வைக்கிறாங்க.
அதானே.
எப்படி எப்படியோ தின்னுட்டு கை வந்து திண்ணை மேல உட்காந்துங்க. பூரா பொட்டல மாட்டை போய் தொண்டை நின்னுக்குச்சு. என்ன பண்றது?
ஆமா.
எங்க மாமியார் சர்றன்னு வந்தாங்க. ஒரு டப்பாயில சுண்ணாம்பு.
ஒரு டப்பால சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு. ஒரு வெத்தலை.
ஒரே ஒரு வெத்தலை.
ஒரே ஒரு பாக்கு.
ஒரே ஒரு பாக்கு.
மருமகனே, வெத்தலை போட்டுக்கோ.
வெத்தலை போட்டுக்கோ.
அப்படின்னாங்க. அப்ப எங்க அம்மா சொன்னது நினைப்பு வந்துச்சு.
திருப்பி ஞாபகம் வந்துச்சு.
ஆமா.
எதையும் நம்ம மிச்சம் வைக்க கூடாது.
மாமியார் வீட்டுல எது கொடுத்தாலும் தள்ளாதன்னு சொன்னாங்களா?
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கொடுத்த வெத்தலையும் வாங்கிக்கிறேன், பாக்கையும் வாங்கிக்கிறேன், சுண்ணாம்பு வாங்கிக்கிறேன். இந்த ஒரு வெத்தலை போட்டேன், இந்த ஒரு பாக்கையும் போட்டேன், ஒரு டப்பா சுண்ணாம்பு வாரி போட்டு
போட்டேன். வயசு போட்ட உள்ள.
ஒரே ஒரு வெத்தலை, பாக்கு, ஒரு டப்பா.
ஒரே ஒரு வெத்தலை.
ஒரு டப்பா சுண்ணாம்பு.
சும்மா ஒரு டப்பா சுண்ணாம்பு.
ஆமா.
ஆமா.
ஆமா, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு போட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
வாய் பூரா வெந்து போச்சு.
ஆமா.
நாய்க்கு நாக்கு தொங்குற மாதிரி எனக்கு நாக்கு தொங்குது.
தொங்குது.
பூரா வெடிச்சுக்கிச்சு.
என்னடா இது?
நாக்கு தொங்கி தொங்க விட்டு கிடக்குறேன்.
நாக்கு தொங்கி போச்சு. ஆ ஆ ஆ. ஆ.
மணி 12 1 மணி.
ஒரு மணி.
திண்ணை மேல உட்காந்து நாக்க தொங்க விட்டு கிடக்குறேன்.
ஆ.
சொல்லு ஒழுகிட்டே இருக்குது.
ஒழுகுது.
அந்த வையா ஒரு நாய் நாக்க தொங்க விட்டு ஓடுது.
ஆ ஆ ஆ.
எந்த வழியில?
அந்த வையா.
நான் உட்காந்துக்கிற திண்ணையில தெரு மேல ஒரு நாய் நாக்க தொங்க விட்டு ஓடுச்சு.
ஆமா. வையா ஓடுது.
ஓ, இது ஏதோ மாமியா வீட்டுக்கு போய் ஆவார பழக்கத்தை சாப்பிட்டு நாக்கு தொங்க விட்டு போகுது.
சாப்பிட்டுக்குது பழகுது. ஓடுது.
இது எங்க வைத்தியத்துக்கு போகுது?
ஆமா.
நீ நினைக்க, நீ உன் கஷ்டம் போல நீ நினைக்கிற நாய்க்கு.
ஆ.
நம்ம எப்படி மாமியா வீட்டுக்கு வந்து அவ எல்லாம் பலகாரத்தை துட்டு நாக்க நீட்டி கிடக்குறோமோ, அத போல நாய் அது மாமியா வீட்டுக்கு போயிருக்கும்.
நாக்கு வெந்து போச்சோ? ஆ. ஆ ஆ.
அவ அந்த பலகாரத்தை துண்ணு இருக்கும்.
தின்னு இருக்கும்.
நம்மள போல நாக்கெல்லாம் எரிச்சல் எடுத்துன்னு தொங்குது அப்படி நீ நினைக்கிற.
தொங்குது. நான் நினைச்சினேன், நாய் கூட நான் ஓடுறேன்.
ஓ, நாய் கூட.
ஆமா, ஏன்னா அது எங்க வைத்தியம் பண்ணி போகுது, நாட்டு
ஓஹோ.
ஆ ஆ.
வைத்தியம்.
ஆ
ஆமா.
அது கூட போனா நம்மளும் வைத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாய் கூட நான் ஓடினேன்.
ஆ. ஓடுன.
ஆமா, நேரா ஓடிச்சு, காவாக்கரைக்கா போச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
இப்படி பார்த்துச்சு, இப்படி பார்த்துச்சு, ஒரு பட்டறை க்ளோஸ் பண்ணிச்சு.
பட்டையா? ஏ ஏ ஏ தாளகாரா வாடா.
ஆமா.
ஏ, என்னடா என்னடா இது? என்னடா பண்ற?
என்ன என்ன பண்றேன்னா என்ன அது?
சரி, அது பட்டறை குலாஸ் பண்ணிச்சு, நீ என்ன பண்ண?
ஆ
ஏய், பட்டறை சாதாரண பட்டறை கிடையாது.
சரி, அது நீ என்ன?
எவனோ எவனோ சாப்பிட முடியாது, சாப்பிட்டு விட்டு வச்சுக்கிற ஒரு முறை கைசில அதை அடிச்சு தள்ளிடுச்சு.
ஆ ஆ
அது அப்படின்னு நாய் நாக்கு உள்ள போச்சு.
ஆ. ஓ, இத பாத்துட்ட.
ஓ, இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
ஆ ஆ
இதான் நாட்டு மருந்தாட்டம் இது.
ஆ ஆ
ஆ ஆ.
இது சாப்பிட்டதால் நாய் நாக்கு உள்ள போயிடுச்சு.
ஆ
ஆமா.
நம்மளும் ஒரு பட்டறை க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பட்டறை க்ளோஸ் பண்ணேன்.
ஆ ஆ ஆ
நீ ஆ
ஆமா வாத்தியாரா, ஏன் நாக்கு உள்ள போயிடுச்சு.
ஆ ஆ
தட்டுக்கடு தடுமாறி நேரா எங்க மாமியா வீட்டு வந்து தென்னை மேல உக்காந்து.
ஆ
ஆ ஆ ஆ.
உடனே எங்க மாமியா என்ன பண்ணாங்க, ஆம்பளை ஆம்பளை வராத மருமக வந்துக்கிறான்,
ஆமா ஆமா.
ஆ
உள்ள என்ன பண்ணினுங்கிற, போய் சந்தைக்கா போய் ஒரு 2 கிலோ வெள்ளாட்டு கறி எடுத்துட்டு வந்தாங்க.
ஆ.
ஆ
ஆமா.
ஏண்டி மருமவ மாவு வந்தது எனக்கு தெரியாது, நான் போய் எத்தார மாட்டேன்,
ஆ. ஆமா. ஆ
ஆ.
நீ ஏண்டி பீத்தனை நாயிட்ட குலைக்கிறாங்க. என்ன சொன்னாங்க?
ஆ. பீத்து நாய்.
பீத்துல ஏட்ட குலைக்கிற?
நீ ஏண்டி பீத்தனை நாயிட்ட குலைக்கிறாங்க.
ஆ
ஆ
ஓ, நம்ம பீத்தனை விஷயம் செத்து போச்சு,
ஆ
ஆ ஆ
இனிமேல் நம்ம இங்க இருக்கக்கூடாது.
ஆ
என் பொண்டாட்டி பார்த்து, ஏ நீ பஸ் ஏறி போ, நான் நடத்த கூட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடத்த நான் கிளம்பிட்டு என் பொண்டாட்டி பஸ் ஏற்றி அனுப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஆ.
ஆஹா.
எங்க வீட்டுக்காரி கிளம்பிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
கிளம்பி போனதும் இவன் திருப்பி போன் பண்ணி திருப்பி வரான். எங்க மாமியா என்ன பண்ணாங்க, வெள்ளாட்டு கறி வாங்கிட்டு வந்து அச்சு கோயம்பு வச்சு போட்டேன்.
ஆ
சரி மருமகனை சாப்பிட்டு சாப்பிடுனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கொஞ்சம் சாப்பிட்டு அன்னைக்கு படுத்துக்கினேன். போயிட்டு விடுஞ்சு எங்க மாமியா வரல, எங்க மாமனார் வலைக்கு போட்டு குத்துறாங்க.
டேய் டேய், மாமியா உரல மாமனார் உலக்கு
டேய்
எங்க மாமியாவுக்கு குத்த சீதனம் வரல.
போட்டு சீதனம்.
வரல.
எங்க மாமியா வந்து உலக்க
அவ உலக்கு சீதனமா எடுத்து போக மாட்டாங்க,
ஆ
ஏன் எங்க வீட்டுக்காரிக்கு எள்ளு உண்டனா ஆசை,
மாமனார் தான் சம்பாதிச்சிருப்பாரு.
ஆ
ஓஹோ.
எனக்கு ஆசை
ஆ
ஆ ஆ
இருந்தாலும் ஒரு இடிச்சு கொடுக்கலாம் சொல்லிட்டு
ஆ
ஆ
எள்ளு உண்டி போட்டு 4 கட்டி வெள்ளத்தை போட்டு உரல்ல குத்தி உள்ளி பிடிச்சி இந்த மாதிரி போன சாப்பிடுனாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ.
நான் பெருமையா நான் பண்ணிட்டேன், அத்தை அத்தை நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்
ஓ, பெருமைக்கு
ஆ.
பெருமைக்கு சொல்லிட்டேன்.
வெக்கப்பட்டுன்னு சொல்லிட்டேன்.
வெக்கத்துல
ஆ
ஆமா.
உடனே என்ன பண்ணாங்க,
ஆ
ஆ
சரி மருமகன் தான் சாப்பிடலையா
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு அவங்க அவங்க போய் படுத்துக்கினாங்க. நானும் படுத்துக்கினேன்.
ஆ
பசி சரியான பசி, என்ன பண்றது, வெக்கத்துல வேணாண்டிட்டோம்,
ஆ.
ஆ.
ஆமா.
எள்ளு உண்ட வாசனை வேற அடிக்குது.
வாய் தான் வேணான்னுச்சு,
அடிக்குதே.
ம் அதானே
வயிறு வயிறு பொறுக்குமா?
அதான்.
என்ன பண்றது? அப்படி சரி எதனா வந்து உரல் இடிச்சு உரல ஏன்னா ஓரம் ஓரம் ஒட்டின்னு இருக்கும்.
ஓ, உனக்கு மனசு கேட்கல, தூக்குது.
கேட்கல வாசனை தூக்குது. ஆமா, எங்கன்னா ஓரம் ஓரம் ஒட்டி இருக்கும், நாம வாரி தின்னுபிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் விரல விட்டு
ஆமா. ஆ
நோன்ற யார் வரல விரல விட்டு
நோயிட்டுனா எங்க மாமியா உரல்ல.
ஆ ஆ
நோன்ற.
ஆமா, அப்படியே பிச்சுக்கி பிச்சுக்கி பிச்சுக்குன்னுது
என்னடா பிச்சு பிச்சுன்னுது?
இந்த எள்ளு உண்டா.
ஆ ஆ
எள்ளு உண்டை. ஓ, ஓரம் ஓரம் இருந்தது.
ஆ ஆமா, வாயில ஒரு நக்கு நக்கணும், அவ்வளவு ருசியாகுது.
ஆ
அடாடாடாடா, வெக்கத்துல நம்ம வேணான்னு சொல்லிட்டுமே விரல விட்டு நக்கிறது எப்படி ருசியாகுது, நம்ம நாக்கு விட்டு நக்கணும் என்ன ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உரல தலை விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
நக்கன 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 நக்கிட்டு தூக்குனா களவோடு தலையில மாட்டி, களவோடு
தலையில மக்கிது உன் தலையில.
தலையில மாட்டிக்கிச்சு.
யார் களவாடு?
மாமியா களவோடு ஏன் தலைக்குது.
ஓ,
கைட்டு கைட்டி பாக்குற கைட்டு முடியல.
ஆ
இதை மாமியா மாமனார் பார்த்தா பங்கம், எங்கடா போய் இதை திட்டுப்பிட்டா கைட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே தடுமாறின்னு போனேன்.
ஆ ஆ
ஆ
ஆ
வேஷ்டி கட்டியே போன மாதிரி முள்ளு வெயில மாட்டிக்கின்னு வேஷ்டி அவுத்துக்கிச்சு.
ஆ ஆ ஆ உள்ள மாட்டினே.
முள்ளு வெயில மாட்டி வேஷ்டி அவுத்துக்கிச்சு, ஏன் வேட்டி அவுத்துக்கிச்சு.
ஓ, வேட்டி அவுத்துக்கிச்சு.
ஆமா.
அப்படியே பிறந்த மேனியா நாலு கால் பாய்ச்சல போறேன்.
ஆ
எங்க மாமியா புளியா மாத்தாண்டா மாடு கட்டி வச்சிருப்பாங்களா.
அப்படியே பாக்குறாரு.
இவங்க விடகால 3 மணிக்கு பால் கறக்கிற பழக்கம்.
ஆமா ஆமா, நம்ம திருவண்ணாமலை தேனிமலைல இருந்து எடுத்தீங்கன்னா 3 மணிக்கு கடந்துருவாங்க.
நான் ஆமா, இது மாடு கட்டி வச்சிருப்பாங்க. நான் தடுமாறின புளியா மாத்தாண்ட போனேன்.
ஆமா. ஓ, நீ போற புளிய மரத்தாண்ட
என் களை ஓட்ட பார்த்தது மாடு அறுத்துன்னு ஒரே ஓட்டம்.
உன்னை பார்த்த உடனே உன் மாமியா வீட்டு மாடு ஓட்டம்.
மாடு அறுத்துருக்கு ஓட்டம் முடிச்சிருச்சு. நான் போன புளியா மரத்துல முட்டிக்கின்னு நாலு கால் பாய்ச்சலா நின்றுட்டேன்.
வழி தெரியாத நிக்கிற,
ஆமா, வயிற்றுல புளியா மரத்துல முட்டிக்கின்னு நிற்கிறேன்.
கோயில் விடிட்டோம் அப்படின்னு.
வயிற்றுல நிற்கிறேன். நாம என்ன பண்ணாங்க, ராத்திரியே மருமகன் எள்ளு உண்டை சாப்பிடலையே, காலையில ஒரு டீ போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொம்பு எடுத்துக்கினேன் கம்மிட்டி அவுத்து விட்டாங்க.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ
இந்த கடந்து போன கமிட்டி மாடு யாரு ஆள் யாருன்னு தெரியாது. அது பாட்டு வந்து டங்கு டங்கு டங்குன்னு எண்ணெய் இடிக்குது. வந்தாங்க எங்க மாமியா கரண்டி ஈத்து பிடிச்சி கட்டாங்க. தண்ணி எடுத்து வந்து சில்லு சில்லுன்னு அடிக்கிறாங்க. எனக்கு அப்படியே ஜில்லு ஜில்லுன்னுது. வாயை திறந்தா பங்கமா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கப்புடுறேன். எங்க மாமியா என்ன பண்ணாங்க, தண்ணி வச்சுட்டு கையை வச்சு தடவுறாங்க. ஒரே காம்பாக்குது.
ஏய், அவரை போட்டோ எடுக்கல, அவரை வீடியோ எடுக்கல.
ஏய், பசுமாட்டுக்கு தடவி பார்க்கலாம்னு தடவுறாங்க அவங்க.
பால் கறக்க தடவுறாங்க, ஒரே காம்பாக்குது.
ஆ ஆ ஆ
ஆமா, நேத்து கூட நம்ம மாட்டுக்கு பால் கறந்தோம், 4 காம்பு இருந்துச்சு, இன்னைக்கு ஒரே காம்பாக்குதே, என்ன காரணம்?
ஆமா. ஆ ஆ ஆ
உடனே எங்க மாமனாரை கூப்பிடுறாங்க. எங்க மாமியா, ஆம்பளை ஆம்பளை இங்க ஓடியா ஓடியாடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
முன்னாடி எதுக்கடி கூப்பிடுறாங்க? ஐயோ, ஐயோ, நேத்து நான் பால் கறந்தேன், நம்ம மாட்டுக்கு 4 காம்பு
ஆ
அதான், அதை
இருந்துச்சு,
ஆ
தூக்கி போடு, அதை சும்மா தூக்கி போடு.
இன்னைக்கு ஒரே காம்பாக்குது, என்னன்னு தெரியலங்க அப்படின்னா.
ஆ ஆ
அடி ஆரியா வர்றா படிகளை 3 காம்பு மேல இழுத்துன்னு இருக்கோம், வீட்டுல உலகத்தை கூட குத்துரிய வந்துருந்தாங்க.
ஆ
எங்க மாமியா உலக எடுத்து வர போனாங்க.
ஏ
இதுக்கு மேல நம்ம சொல்லாத பானம் மூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ ஐயோ அத்தா நான் தான் சொம்பு அங்கேயே போட்டு
ஆ ஆ ஆ
உன் உளி எடுத்து வந்து உடச்சி களை ஓட்டை எடுத்துட்டு என்ன அனுப்புனாங்க. அப்படி மாமியா வீட்டுக்கு மருமக போன மார்க்கத்தை சொல்லு கேளுங்க.
இன்னுமா ஸ்மெல்லாக இருக்கு. அங்கே ஒரு பொண்ணு கொடுக்கணும்னு நினச்சேன்.